அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒரு சின்ன விஷயம் அப்படிங்கிறது நம்மளை நரக வேதனை விட்டு பாதுகாக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, முஃமின்களே, நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். ஒரு பேரித்தம்பழ துண்டை தர்மம் செய்தாவது நரக வேதனை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற பட்சத்தில் தான் நம்மளால் தர்மம் செய்ய முடியும். அப்படிங்கும்போது அதற்கு பகரமாக ரொம்ப ஈஸியாக இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகள் நல்லதாகவும் இனிமையானதாகவும் பேசுங்க. அந்த வார்த்தைகள் வந்து தர்மம் செய்யக்கூடிய அந்த நன்மையை பெற்றுத்தரது மட்டும் இல்லாமல் நம்மளை நரக வேதனை விட்டும் பாதுகாக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், முஃமின்களுக்காக உம் இறக்கையை தாழ்த்துவீராக, அவர்களிடம் பணிவுடன் இருப்பீராக அப்படின்னு குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இன்னும் நல்ல வார்த்தை பேசுவது தர்மமே ஆகும் அப்படின்னு மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி நம்ம நரக வேதனை விட்டு நம்மளை பாதுகாப்பு தேடிக்கணும்.